அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அடியார்களை கண்ணியப்படுத்தும் விதமாக ரமலான் என்ற ஒரு மாதத்தை ஏற்படுத்தி அந்த ரமலான் ஊடாக பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் அதிகம் அதிகமாக நன்மைகளை வழங்கக்கூடிய காட்சிகளை, நன்மைகள் பூத்து குலுங்கும் அந்த காட்சிகளை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நிறைய தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் ரமலானில் என்னென்ன சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அதே போன்று என்னென்ன சட்டங்கள், என்னென்ன வழிகாட்டல்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள் என்பதைத்தான் சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு நாம் முன்வைக்க இருக்கின்றோம். முதலாவதாக, நோன்பு பிடித்த நல்லடியார்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி ரமலான் மாதத்தில் நோன்பு பிடித்த நல்லடியார்களை கண்ணியப்படுத்தும் உச்சக்கட்டமான ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நினைவுபடுத்துகின்றார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, இதா ஜாஅ ரமலான், ரமலான் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னதி, சொர்க்கத்துடைய வாசல்கள் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்துடைய கதவுகள் வாயில்கள் மூடப்படுகின்றன. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள். புகாரியில் 1898வது ஹதீஸ் இலக்கத்திலும் முஸ்லிமில் 1956வது ஹதீஸ் இலக்கத்தில் இந்த நற்செய்தி பதியப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் அடியார்களை கண்ணியப்படுத்த வேண்டும், உச்சக்கட்டமான சிறப்புகளை வழங்க வேண்டும் என்ற இந்த நோன்பை உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு அடியார்கள் ஆண்களும் பெண்களும் நோட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமலா மாதம் வந்துருச்சுண்டா சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகின்றன. உழு செய்ததற்கு பிறகு உழுவுடைய துவாவை ஓதினால் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அந்த வரிசையில் தான் ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் சொர்க்கத்துடைய வாசல்களை அல்லாஹத்தாலா அடியார்களுக்காண்டி திறந்து வைக்கின்றான். அப்படி என்று சொன்னால் இரண்டு விதமான கருத்துக்களை அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஒன்று, அதாவது சொர்க்கத்துக்குரிய நல்லறங்கள், சொர்க்கத்துக்குரிய அதிகமான செயல்பாடுகளை அடியார்கள் அதிகம் அதிகமாக உற்சாகத்தோடு, ஆர்வத்தோடு, இறையச்சத்தோடு செய்வார்கள் என்ற ஒரு விளக்கம். அதே போன்று நரகத்துடைய வாயில்கள் அடைக்கப்படுகின்ற சொன்னால் அந்த நரகத்துடைய செயல்பாடுகள் ரமலானுக்கு முன்னால் சுற்றி பாவங்கள், தவறுகள், குற்றங்கள், அப்படியான பாவங்கள் தவறுகளை விட்டும் ரமலான் மாதத்தில் அடியான் ஒதுங்கிக் கொள்கின்றான். அதனால் அந்த நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்ற ஒரு விளக்கம். அதே போன்று ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்று சொன்னால் நோன்பு காலத்தில் இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய அடியாரிடத்தில் ஷைத்தான் நெருங்க மாட்டான், வரமாட்டான் என்ற ஒரு விளக்கம் சில அறிஞர்கள் கொடுக்கின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் இல்லை, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன சொன்னால் உண்மையில் திறக்கப்படுகின்றன நோன்பாளிகளுக்காக வேண்டி. நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன சொன்னால் உண்மையிலே நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன நோன்பாளிகளுக்காக வேண்டி. ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன சொன்னால் நோன்பாளிகளை நெருங்க விடாமல் ஷைத்தான்கள் தூரமாக்கப்பட்டு விலங்கிடப்படுகின்றார்கள், உண்மையிலே நடக்கின்றன என்ற செய்தியை தான் விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் நோன்பாளிகள் சிறப்புக்குரியவர்கள், நோன்பாளிகள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் என்ற ஒரு அழகான வழிகாட்டலைத்தான் இந்த ஹதீஸின் ஊடாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு முன்வைக்கின்றார்கள். எனவே ரமலான் முழுவதும் உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு நோன்பு பிடித்த பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் நல்லறங்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமான, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடையாளம் மாறக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.